எந்த ஒரு பிரதமரோ முதலமைச்சரோ அவர்கள் அந்த பதவியை பெறுவதற்கு முன்பாக சத்திய பிரமாணம் எடுக்கும் பழக்கம் தேசத்தில் இருக்கிறது. இப்படி செய்கிற பழக்கம் அந்த காலத்தில் தாவீது ராஜாவின் காலத்தில் இருக்கிறது. அதாவது அந்த அரசால போகிறவர்கள் ஒரு உடன்படிக்கை பண்ண வேண்டும் ஜனங்களிடத்தில். நான் இப்படியாக உங்களை அரசாளுவேன், நான் இப்படியெல்லாம் உங்களை வழி நடத்துவேன் என்று சத்திய பிரமாணம் கடவுளுக்கு முன்பாக கடவுள் சாட்சியாக இப்படி செய்துவிட்டு பின்பு தங்கள் பதவியை ஏற்றுக்கொள்ளுகிற பழக்கம் என்று வந்தது. இதுவும் வேதாகமத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முறைமைதான். இது அந்த காலத்திலும் தாவீது ராஜாவின் காலத்திலும் இப்படியாக நடந்திருக்கிறது. இதற்கு இந்த வேத பகுதி சாட்சியாக இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்து 3000 வருடங்களுக்கு நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 சாமுவேல் 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம். தாவீது ராஜாவின் நீதியும் உத்தமத்தையும் கர்த்தர் மேல் வைத்திருந்த பக்தி வைராக்கியத்தையும் இந்த செய்தியில் நாம் காணலாம். சவுல் ராஜாவின் குமாரரான யோனத்தானுக்கு ஒரு குமாரன் இருந்தார். அவர் பேர் மேவிபோசேத் என்கிற ஒரு குமாரன் இருந்தார். அந்த மகன் 5 வயதாய் இருக்கும்போது சவுல் ராஜாவும் யோனத்தானும் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது அந்த மகனுடைய தாதியாகிய வளர்ப்பு தாய் அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு 5 வயதான அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு காப்பாற்றும்படி ஓடி போகிறார். அதாவது சவுலும் யோனத்தானும் கொல்லப்பட்டது போல யோனத்தானின் குமாரன் கொல்லப்படக்கூடாது என்பதற்காக பாதுகாக்கும்படியாக தூக்கி கொண்டு ஓடுகிறார். அப்படி அந்த பெண் ஓடும் பொழுது தடுக்கி கீழே விழுந்ததினால் அந்த பிள்ளையுடைய 2 கால்களும் முடமாயிற்று. இப்படிதான் மேவிபோசேத் அவர் தன் கால்களை நடக்க முடியாத நிலைக்கு ஆளானார். இது ஒரு புறம் இருக்க, இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுலின் குமாரன் இஸ்போசேத் ராஜாவாய் இருந்தார். அப்பொழுது அப்னேர் தாவீதினிடத்தில் போகும்போது அங்கு கொல்லப்பட்டார். அப்னேர் கொல்லப்பட்ட செய்தியை கேட்டதும் இஸ்போசேத் மனம் உடைந்து பயம் அதிகமானது அவருக்கு.
அது அவர் இருந்த சூழ்நிலை அப்படி இருந்திருக்கிறது. அது அவருக்கு தெரிந்திருக்கிறது தன்னை கொல்லப் போகிறார்கள் என்று. அதே போல அவர் பயந்தது போலவே நடந்தது, இஸ்போசேத் நினைத்தது போலவே. அதாவது அங்கு படைத்தலைவராக, இஸ்ரவேலின் படைத்தலைவராக 2 பேர் இருந்தார்கள். ஒருவன் பெயர் பானா, இன்னொருவன் பெயர் ரேகாப். இவர்கள் இருவரும் சகோதரர்கள். இவர்கள் இருவரும் இஸ்போசேத்தின் வீட்டிற்கு சென்று நடு வீட்டில் மதிய நேரத்தில் கோதுமை வாங்க போகிறவர்கள் போல உள்ளே போய் அந்த மனிதனை படுத்திருக்கும் போது அந்த மனிதனை கொன்று போட்டார்கள். இஸ்போசேத்தை, அதாவது இஸ்ரவேலின் ராஜாவை கொன்று போட்டு அந்த மனிதனுடைய தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு நேராக தாவீது ராஜாவினிடத்தில் போகிறார்கள். அங்கு போய் தாவீது சந்தோஷப்படுவார், அவருடைய எதிரியை கொன்று போட்டோம் என்று நினைத்து கொண்டு இவர்கள் அந்த தலையோடு போய் நாங்கள் இப்படியாக இஸ்போசேத்தை கொன்று போட்டோம் என்று சொன்னார்கள். இதை கேட்டதும் தாவீது ராஜா, நான் சவுலின் ராஜாவை, சவுலாகிய ராஜாவை கொன்று போட்டேன் என்று ஒருவன் வந்து சொன்னபோது அவனுக்கு செய்ததை நீங்கள் அறியவில்லையா? யாராவது ஒருவன் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, நீதிமானின் குடும்பத்திற்கு ஒரு தீங்கு செய்து அதனால் எனக்கு பெயர் கிடைக்கும் என்று வந்தால் நான் விட்டு வைப்பேனா என்று சொல்லி, ஒரு நீதிமானுக்கு எதுவும் அறியாமல் தன் வீட்டிலே படுத்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனுக்கு நீங்கள் இப்படி செய்தது என்ன, உங்களை நான் விட்டு வைப்பேனா என்று சொல்லி அந்த 2 பேரையும், பானாவையும் ரேகாவையும் தன் ஆட்களுக்கு ஆணையிட்டு கொன்று போட்டார் தாவீது ராஜா. இப்படியாக சவுலின் குடும்பத்திற்கு தீமை செய்தவர்களை எல்லாம் தாவீது ராஜா கொன்று போட்டார். கர்த்தருடைய பிள்ளை நீதிமான், அந்த மனிதர்களுக்கு நீங்கள் தீங்கு செய்துவிட்டு என்னிடத்தில் வந்து சொல்லலாமா என்று கொன்று போட்டார். பின்பு இஸ்போசேத்தின் தலையை, இவர்கள் எடுத்து வந்த தலையை எடுத்துக்கொண்டு போய் எப்ரோனிலே அப்னேர் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திலேயே அந்த தலையையும் அடக்கம் பண்ணினார்கள், தாவீது ராஜாவின் சொல்படி. இதன் பின்பு இஸ்ரவேலின் மூப்பர்கள் எல்லாம் ஒன்று கூடி தாவீது ராஜாவினிடத்தில் வந்தார்கள். வந்து தாவீதிடம் பேசினார்கள். அவர்கள், கர்த்தர் ஏற்கனவே உம்மை குறித்து சொல்லவில்லையா? இஸ்ரவேலின் மந்தையை நீ மேய்க்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. ஏற்கனவே உமக்கு கட்டளையிட்டபடி எங்களுக்கு நீர் ராஜாவாக வேண்டும், எங்களோடு உடன்படிக்கை பண்ணும் என்று சொல்லுகிறார்கள். இப்படி அவர்கள் கேட்டதும் தாவீது ராஜா ஒப்புக்கொண்டார். அதன்படி தாவீது ராஜா உடன்படிக்கை செய்தார். அதன் பின்பாக தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஒரு காரியத்தை இந்த காலத்திலும் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது இப்பொழுதும் எந்த ஒரு பிரதமரோ முதலமைச்சரோ அவர்கள் அந்த பதவியை பெறுவதற்கு முன்பாக சத்திய பிரமாணம் எடுக்கும் பழக்கம் தேசத்தில் இருக்கிறது. இப்படி செய்கிற பழக்கம் அந்த காலத்தில் தாவீது ராஜாவின் காலத்தில் இருக்கிறது. அதாவது அந்த அரசால போகிறவர்கள் ஒரு உடன்படிக்கை பண்ண வேண்டும் ஜனங்களிடத்தில். நான் இப்படியாக உங்களை அரசாளுவேன், நான் இப்படியெல்லாம் உங்களை வழி நடத்துவேன் என்று சத்திய பிரமாணம் கடவுளுக்கு முன்பாக கடவுள் சாட்சியாக இப்படி செய்துவிட்டு பின்பு தங்கள் பதவியை ஏற்றுக்கொள்ளுகிற பழக்கம் என்று வந்தது. இதுவும் வேதாகமத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முறைமைதான். இது அந்த காலத்திலும் தாவீது ராஜாவின் காலத்திலும் இப்படியாக நடந்திருக்கிறது. இதற்கு இந்த வேத பகுதி சாட்சியாக இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்து 3000 வருடங்களுக்கு மேலானது. 3000 வருடங்களுக்கு முன்பாகவே இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்கிறது. தாவீது ராஜா ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படும் போது 30 வயதுடையவராய் இருந்தார். அவர் 40 வருடம் இஸ்ரவேலை அரசாண்டார். 7.5 வருடம் யூதாவிலும் மிச்சம் உள்ள 33 வருடங்கள் எருசலேம் இஸ்ரவேலிலும் யூதாவையும் இரண்டாக ஒன்றும் சேர்த்து இவரே அரசாண்டார். இதன் பின்பு தாவீது ராஜாவாக முடிசூட்டப்பட்ட பின்பு எருசலேமின் மேல் யுத்தம் செய்ய புறப்பட்டார், எபூசியர் என்னும் ஜனங்களின் மேல். அப்பொழுது எருசலேம் கோட்டைக்குள் மேலே வர முடியாது. அதாவது எருசலேம் 3 பக்கங்களிலும் பள்ளத்தாக்குகளால் சூழப்பட்டிருந்தது. அதனால் மேலே ஏறி வர முடியாது என்று எபூசியர் நினைத்து அவர்கள் தாவீது ராஜாவினிடத்தில் சவால் விடுகிறார்கள். உன்னை குருடரும் சப்பானிகளும் தடுப்பார்கள், மேலே வர முடியாது, எங்களை ஜெயிக்க முடியாது என்று சவால் விட்டார்கள். இப்படி சொல்லிய போது தாவீது மும்முரமாக யுத்தத்தில் ஈடுபட்டார். தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தார். அதை வெற்றி பெற்று சீயோன் கோட்டையை பிடித்தார். கர்த்தர் கூட இருந்ததினால், தாவீது ராஜாவோடு இருந்ததினால் இந்த காரியம் நிறைவேறிற்று. கர்த்தருடைய பலத்தினால் தாவீது வர வர பலப்பட்டார். இந்த காரியம் எல்லாம் நடந்து முடிந்ததும் அங்கு இதன் பின்பாக தீருவின் ராஜா தாவீது ராஜாவுக்கு அதிகமான உதவிகளை செய்தார். மரங்களை கொடுத்தார், அரண்மனையை கட்டி கொடுத்தார். தாவீது தீருவின் ராஜாவின் உதவியினால் ஒரு அரண்மனை, தாவீதுக்கு ஒரு அரண்மனையை கட்டி கொண்டார். இது எருசலேமில் நடந்தது. அந்த தாவீது கட்டின அந்த கோட்டையை இன்றும் கூட சீயோன் கோட்டை தாவீதின் நகரம் என்று சொல்லப்படுகிறது. எருசலேமின் மலையில் இருக்கிறது, இன்றும் கூட இருக்கிறது. அதற்கு பெயர் அப்படியே இருக்கிறது. இந்த நிலையில் தாவீது ராஜா ஒரு காரியத்தை சிந்திக்கிறார். அதாவது கர்த்தர் தன்னை ஆசீர்வதிப்பதையும் கர்த்தர் இஸ்ரவேலை வழி நடத்த தன்னை பயன்படுத்துவதையும் புரிந்து கொண்டு தான் பலப்படும்படியாக, தன் ராஜ்யம் பலப்படும்படியாக கர்த்தர் தன்னை ஆசீர்வதிப்பதையும் இஸ்ரவேலை வழி நடத்த தன்னை பயன்படுத்துவதையும் அறிந்து கொண்ட தாவீது ராஜா மேலும் பல திருமணங்களை, பல மறுமனையாட்டிகளை கொண்டார். அதனால் அவர்களுக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள். தனக்கு அதிகமான பிள்ளைகளை பெறும்படியாக இப்படியாக அநேக திருமணங்களை தாவீது ராஜா செய்தார். மறுமனையாட்டிகளை ஏற்படுத்தி கொண்டார். இதை நாம் சற்று கவனிக்க வேண்டும். இச்சையினாலோ அவர் தன்னுடைய சுய பெருமைக்காகவோ அவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யவில்லை. தன்னுடைய சந்ததி பெருகும்படியாக அவர் இந்த காரியத்தை செய்திருக்கிறார். இதன் பின்பு இஸ்ரவேலர்கள் ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே வந்து யுத்தத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது தாவீது ராஜா கர்த்தரிடம் கேட்டார், நான் யுத்தத்துக்கு போகலாமா என்று கேட்டார். அதற்கு கர்த்தர், நீ போ, கண்டிப்பாக அவர்களை உன்னிடத்தில் ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னார். அதன்படி தாவீது ராஜா புறப்பட்டு யுத்தத்திற்கு சென்றார். பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணி அவர்களை முறியடித்தார். அதன் பின்பாக மீண்டும் இரண்டாவது முறையாக பெலிஸ்தர் ரெப்பாயீம் பள்ளத்தாக்கு பாகால் பெரேசிம் என்ற இடத்திற்கு வந்தார்கள் மீண்டும் யுத்தத்திற்கு. அப்பொழுது கர்த்தர் இரண்டாவது முறையாக தாவீது ராஜா மீண்டும் கேட்கிறார், கர்த்தரிடத்தில் நான் யுத்தத்துக்கு போகலாமா என்று. அதற்கு கர்த்தர், நீ போகலாம், ஆனால் முன்புறமாக போகாமல் பின்புறமாக போக வேண்டும். முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே நீ போக வேண்டும். அந்த இலைகளின் நுனி துளிர்கள், முசுக்கட்டை செடி என்பது இன்றைய காலத்தில் பட்டுப்புழு வளர்ப்பதற்கு மரமாக வளரும், அதை பயன்படுத்துவார்கள். அது மல்பரி செடி என்று சொல்லப்படுகிறது. அந்த செடிகளின் இடத்தில் நீ செல்ல வேண்டும். அதன் நுனி துளிர்களில் கர்த்தர் போகும்போது சத்தம் கேட்கும். அந்த துளிர் செடிகளினுடைய அந்த துளிரின் சத்தத்தில் இலை அசைவது, கர்த்தர் செல்வது உனக்கு தெரியும். அப்பொழுது கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார், நீ பின்னாக சென்று யுத்தம் செய் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அதே போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த இடத்தில் வந்து இறங்கி, அவரே இறங்கி வந்து யுத்தம் செய்திருக்கிறார். தாவீது ராஜாவோடு கூட இருந்து பெலிஸ்தரோடு எதிர்த்து யுத்தம் செய்திருக்கிறார். இந்த முறையும் பெலிஸ்தரை வென்று அந்த இடத்திற்கு பாகால் பெரேசிம் என்ற பெயரை தாவீது ராஜா இட்டார். அந்த இடத்தில் அவர்கள் விக்கிரகங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஓடி போய்விட்டார்கள் பெலிஸ்தர்கள். அதையெல்லாம் எடுத்து தாவீதும் அவருடைய உடன் ஊழியர்களும் எடுத்து அக்கினியினால் சுட்டெரித்து போட்டார்கள். இப்படியாக இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது.
கர்த்தர் நீதிமானாக தாவீது ராஜாவை உருவாக்கி இருந்தார். அவர் தாவீது ராஜா மிகவும் நீதியாய் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரின் செய்தியை கேட்டு கர்த்தரின் சித்தத்தை அறிந்து செயல்படுகிறவராய் இருந்தார். யுத்தத்திற்கு போக வேண்டும் என்றாலும் நெருக்கடியான நேரங்களிலும் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகளிலும் கர்த்தரிடத்தில் கேட்டு கர்த்தருடைய சித்தத்தின்படி அவர் வார்த்தையின் அனுமதியின்படியே நடந்து கொண்டார். சில நேரங்களில் கர்த்தர் நீ போக வேண்டாம் என்று சொன்ன இடத்திற்கு உனக்கு ஆபத்து வரும் என்று சொன்னால் அந்த இடத்தில் அவர் இருக்க மாட்டார். நீ போ என்று கர்த்தர் சொன்னால் அந்த இடத்துக்கு போய் விடுவார். முழுமையான கீழ்ப்படிதலை தாவீது ராஜாவின் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளலாம். அவர் மிக சிறந்த கீழ்ப்படிதலுக்கான உதாரணமாக இருக்கிறார். இஸ்ரவேலுக்கே ராஜாவாக இருந்திருந்தும் அவர் கர்த்தருக்கு முன்பாக ஒரு சாதாரண ஒரு அடிமையை போல, ஒரு கூலிக்காரனை போல தன்னை தாழ்த்தி கொண்டு நான் ராஜா என்ற கர்வம் இல்லாமல், அந்த மாயையை அவர் பற்றி கொள்ளாமல், உண்மையான சாதாரண நானும் ஒரு மனிதன் என்ற தாழ்ந்த நிலையில் அந்த மனதின் உண்மை நிலையை அறிந்து, மனிதர்கள் எம்மாத்திரம் என்பதை அறிந்து உணர்ந்து கொண்டு தன் வாழ்க்கையை நடத்தினார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், தாவீது ராஜாவின் தாழ்மை, கீழ்ப்படிதல், தேவ சித்தம் அறிந்து செயல்படுதல், கர்த்தருக்காக வாழ்தல் என்ற முழுமையான கீழ்ப்படிதலை, முழுமையான ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை தாவீது ராஜாவின் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.